3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம் அமித்ஷா, நான் சொல்கிறத பார்த்து கோவிச்சுக்கூடாது. கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, சொல்லித்தான் ஆகணும். அனிதாங்கிற ஒரு பெயர் அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த பெயரை மறக்கவே மாட்டாங்க. அனிதா அப்படிங்கிற அந்த புள்ள இப்போ இருந்திருந்தா அப்படின்னா ஒரு டாக்டராக இருந்திருப்பா இல்லையா? அவ ஒரு ஏழை இந்து மாணவி. உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன், அமித்ஷாவுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் புரியறதுக்காக சொல்கிறேன். ஏழை இந்து மாணவி அனிதா, அவள் கஷ்டப்பட்டு படித்தா. எத்தனை மார்க் தெரியுமா அமித்ஷா அவளுக்கு? 1200க்கு 1182 மார்க். ஆனால் நீட்டை பார்த்து அவள் தற்கொலை செஞ்சுக்கிட்டா இல்லையா? தற்கொலை செஞ்சுக்கிட்டான்னு சொல்ல முடியாது, அவ கொல்லப்பட்டிருக்கிறாள். தூண்டியது யார்? அமித்ஷாவுக்கு தெரியும் தானே. இப்போ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் என்ன சொன்னீங்க நேற்றுக்கு? ஒரு செய்தியாளர் சந்திப்பு இல்லையா? இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் கேட்குறார் நீட் குறித்த ஒரு கேள்வி. உடனடியாக என்ன சொல்கிறீங்க? அது இங்கே இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனைகளை எல்லாம் மறைக்கிறதுக்காக திமுக ஒரு அரசியல் நாடகம் நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இதில் இன்னொரு வேடிக்கை நான் சொல்ல வேண்டியதுக்கு, பக்கத்தில் இழிச்சுக்கிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பேர் இபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி இல்லையா? இந்த எடப்பாடி பழனிசாமி நீட் குறித்து நீங்கள் பதில் சொல்லும்போது இழித்து கொண்டிருந்தார். நான் எடப்பாடியை பார்த்து சொல்கிறேன், எடப்பாடி நீங்கள் கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் அடுத்த மாதம் நீட்டில் இறந்து போன தமிழ்நாட்டை சார்ந்த 20க்கும் அதிகமான பிள்ளைகளுக்கு அதிமுக சார்பாக மௌன அஞ்சலி செலுத்தப் போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமித்ஷா இப்படி ஒன்று சொன்னார். அமித்ஷா என்ன சொல்லியிருக்கலாம்? நீட்டு தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்கிறோம், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காது கொடுத்து கேட்குறோம், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா, இல்லை அப்படி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு திமுக அரசியல் நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட தமிழ்நாட்டு மக்கள் ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் எதையுமே பண்ணாமல் இருந்துக்கிட்டு இன்னும் நான் அதைத்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை தொடர்ந்து தொடர்ந்து அதை ஒரு ஆணவத்தினுடைய ஒரு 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 உடல் மொழியோடு வெளிப்படுத்தும் போது தமிழர்கள் என்ன செய்வார்கள்? ஒத்த ஓட்டு பாஜக ஞாபகம் இருக்கா அமித்ஷா உங்களுக்கு? அது இன்னும் அது கூட இல்லாமல் போயிடும், ஞாபகத்தில் வச்சுங்க. சரி, இப்போ அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அந்த செய்தியாளர் சந்திப்பு ஒரு 48 மணி நேரம் தமிழ்நாட்டில் அமித்ஷா இருக்கிறாரு. இதில் பல வேலைகள் எல்லாம் அவர் செஞ்சு முடிச்சிருக்கிறார். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பாருங்கள், ரெண்டு கட்சிகள், அதுவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிங்கிறது அதிமுக, பாஜக ஒன்றுமே கிடையாது. ஒத்த ஓட்டு பாஜக தான் தமிழ்நாட்டில் இல்லையா? பல மாநிலங்களில் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் பாஜக ஆட்சி கிடையாது, பாஜகவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, எம்எல்ஏக்கள் கிடையாது. இன்றைக்கி அவன் சொல்லுவான் வேணாம், இன்னைக்கு பிஜேபிக்காரன் சொல்லுவான் நாங்கள் உலகத்திலே பெரிய கட்சி. இந்தியாவுடைய பல மாநிலங்களில் இவனுக்கு ஆட்சி பொறுப்பில் கிடையாது, எம்எல்ஏக்கள் கிடையாது, எம்பிக்கள் கிடையாது. சரி, இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். இப்போ தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகங்கிறது பெரிய கட்சி.
இல்லையா? அவர்கள் போடுகிற அந்த ஏதோ ஒரு 1-2 எலும்பு துண்டுகளுக்காக தான் பிஜேபி காத்து கிடக்க வேண்டியது இருக்கிறது. ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் மிரட்டி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்துருக்கிறாரு, அமித்ஷா உட்கார்ந்துருக்கிறாரு, பக்கத்தில் அண்ணாமலை உட்கார்ந்துருக்கிறார். இப்போ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கூட்டணியை குறித்து சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா? சரி, எடப்பாடி பழனிசாமி சொல்லலை, ஆனால் ஏதாவது ஒரு வார்த்தை இதை குறித்து சொல்லணும் இல்லையா? மேடையில் அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசணும் இல்லையா? ஏன்னா அவர் தானே இங்கே பெரிய கட்சி, அவரை நம்பி தானே நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் உங்களுடைய உடல் மொழியெல்லாம் நாங்கள் பார்த்தோம், தமிழர்கள் பார்த்தார்கள். என்ன எப்படி தெரியுமா? இப்படியே கையை வச்சு அப்படி தட்டி தட்டி செய்தியாளர்களை, நீ உட்கார், நீ கேளு, நீ இங்கே உட்கார், அவ கேளு. என்னங்க இது? நான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இந்திய மக்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்ல வரேன். அமித்ஷாவுடைய இந்த உடல் மொழியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன தெரியுமா? இப்போ இந்தியாவுடைய பெரும்பாலான மாநிலங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒன்றியத்தில் இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்ன மாதிரி நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போவே இந்த ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லாமலே ஆடுறாங்க இல்லையா? பயந்து பயந்து எதேதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே எல்லா இடத்துலையும் அதிகாரத்திற்கு வந்து இவங்க கைகளில் வந்து முழுமையான அதிகாரம் வந்துருச்சுன்னா இந்தியாங்கிற நாடு என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா நீங்கள்? நமக்கு அது பட்டவர்த்தனமாக தெரியுதே. இன்னைக்கு ரெண்டு பேருடைய தோளில் போட்டு தானே ஆட்சியில் இருக்கிறாங்க. இல்லை இல்லைன்னா உளுந்துரும் கீழே. தோத்த கட்சி தானே பாஜக. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இல்லைன்னா அமித்ஷா எங்க, மோடி எங்க, பாஜக ஆட்சி எங்க இல்லையா? ஆனாலும் பாருங்க, அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவருடைய உடல் மொழியை நீங்கள் பார்த்தீங்களா? சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட கொஞ்சமாவது சுயமரியாதை வேணும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக உங்களுடைய கட்சி நிலைப்பாடு எடுத்திருக்கு, நல்லது. ஆனால் இப்போ நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க, அப்போ என்ன ஆகும்? நீட்டு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இப்போ அமித்ஷா கூட கூட்டணி வச்சுருக்கீங்க, இப்போ என்ன தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்களா? வக்ஃபு வாரிய சட்டம் இல்லையா ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதுக்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் நீங்கள் அமித்ஷா கூட கூட்டணி, இப்படி மாநில நலன்களுக்கு எதிராக இந்திய நலன்களுக்கு எதிராக பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சியினுடைய பிரதிநிதிக்கு பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இழிச்சிட்டு இருக்கிறீங்களே, கஷ்டமா இல்லையா? எங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்தது எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமே இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு அதிமுகங்கிற கட்சி என்னாச்சு? முழுக்க முழுக்க ஒரு தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக இன்றைக்கி எல்லாம் செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குதே. நீங்கள் என்ன அங்கே போயிட்டு என்ன சொன்னீங்க? நான் வந்து தமிழர்களுடைய தமிழ்நாட்டினுடைய நலன் பற்றி பேச போனேன், உங்கள் பிள்ளைக்காக பேச போனீங்க. அதானே நடந்தது, அதானே உண்மை. செய்திகள் பல வந்திருக்கு இல்லையா? சரி, அது முடிச்சுட்டு வந்து என்ன சொன்னீங்க? ஐயையோ, இந்த இன்னும் ஒரு வருஷம் இருக்கே, எதுக்கு கூட்டணி, இப்போ எல்லாம் அதை பற்றி எதுக்கு பேசணும் அப்படின்னு வீரவசனம் பேசுகிறீங்க. உங்கள் ஜெயக்குமார் என்ன சொன்னார்? அதிமுகவுடைய முதல் எதிரியே பிஜேபின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? இப்போ ஜெயக்குமார் நீ என்ன பண்ண போறாரு இல்லை, ஜெயக்குமார் பேசாமல் திமுக கூட்டணிக்கு வந்துருங்க, வேறு வழி இல்லை உங்களுக்கு. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் சுயமரியாதையோடு நீங்கள் இங்கே வந்துருங்க, அதான் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை பேர் உங்கள் கட்சியை சார்ந்த எத்தனை பேர் உங்கள் கூட மேடையில் இருந்தவர் பாஜகவை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு இல்லையா? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியுது, உள்ளுக்குள்ளே தெரியுது, எந்த காரணத்துக்காகவும் பாஜக கூட மட்டும் கூட்டணி வச்சிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன அப்போ இப்போ என்ன அப்படின்னா, இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. அமித்ஷாவுக்கு ஹிந்தி தெரியும், ஆனால் ஆங்கிலமும் நன்றாக தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் செய்தியாளர்கள் தமிழில் கேள்வி கேட்கும்போது தமிழ்நாட்டில் தெரிந்த மொழியாக தமிழுக்கு பிறகு ஆங்கிலம் இருக்கிறது இல்லையா? அந்த ஆங்கிலத்தை பதில் சொல்லாமல் நான் தமிழில் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிற இடம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அமித்ஷா, உங்கள் முன்னோர்கள்ட்ட கேளுங்க. தமிழுக்கு ஒரு சிறு பிரச்சனை என்றால் தமிழ்நாடு என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்காரங்கள்ட்டெல்லாம் கேளுங்க, சரியா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது நல்லது. உங்கள் ஆணவம் அது உங்களோட வச்சுங்க, பொது வெளியில் அதுலேயும் தமிழ்நாட்டிலெல்லாம் வந்து காட்டுறதெல்லாம் வந்து அதெல்லாம் என்னங்க இது அமித்ஷா? தமிழ்நாடுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால தான் நீங்கள் அப்படி பேசுகிறீங்க, சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முழுக்க முழுக்க தமிழர் நலனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு நான் தமிழில் வந்து புத்தக தமிழ் திருக்குறளை மொழிபெயர்த்தேன், பாரதியார் புத்தகங்களை மொழிபெயர்த்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா? வெக்கமா இல்லையா அமித்ஷா? இங்கே வந்து உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசினுடைய நிதி கொடுத்து செயல்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு தமிழ் ஆசிரியரை இங்கே காட்ட முடியுமா? கேந்திரிய வித்யாலயான்னு ஒன்று வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு தமிழ் ஆசிரியரை நீங்கள் காட்ட முடியுமா? தமிழுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்ன? கேட்டுகிட்டே போகலாம், எதுக்குமே பதில் இல்லாமல் போயிடும் இல்லையா? எதுக்குமே பதில் இல்லாமல் போயிடும். எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்குமே அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பல மொழிகளில் வெளியிட வேண்டியது கட்டாயம். அதனுடைய அடிப்படையில் சில விஷயங்கள் செய்கிறீங்க, அது செஞ்சதாகணும், வேறு வழி இல்லை இல்லையா? ஆனால் என் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் என்ன செய்கிறீர்கள்? எங்கள் தமிழ்நாடு இயற்கை பேரிடரில் எவ்வளோ பெரிய 1 லட்சத்தி சொச்சம் கோடி கேட்டாங்க, எவ்வளோ கொடுத்தீங்க? 4% கொடுத்தீங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்திருந்து தமிழர்களுக்கு வகுப்பு எடுக்கிறீங்களா நீங்கள்? இதெல்லாம் என்ன அமித்ஷா இதெல்லாம்? உங்களை தெரியும், உங்களுடைய சித்தாந்தம் என்னன்னு தெரியும், மோடியை பற்றி தெரியும், ஆர்எஸ்எஸ் பற்றி தெரியும். அதனால தான் தமிழ்நாட்டில் ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு தமிழர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கோ பேக் மோடியெல்லாம் ஞாபகம் இருக்கா? எல்லாம் தமிழ்நாடு கொண்டு வந்தது. பாலியல் ஜல்சா கட்சி இதெல்லாம் தமிழ்நாடு கண்டுபிடிச்சது. இன்னைக்கு வரைக்கும் ஏன் பயப்படுறீங்க நீங்கள்? ஏன் தமிழ்நாட்டுனா பயப்படுறீங்க? அப்போ இப்போ என்ன அப்படின்னா, இருக்கிற ஏதாவது 1-2 பேர், அதுலேயும் இன்னொரு மிக விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்றுக்கு ஊடகங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை மாற்றிட்டாரோ, அந்த இதில் தான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் உட்கார வச்சுக்கிட்டு அங்கேயே இப்போ செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அண்ணாமலையை மாற்றினா தான் எடப்பாடி பழனிசாமி இது பண்ணுவார் அப்படிங்கிற கேள்விக்கு அமித்ஷா சொல்கிறாரு, அதுக்கு என்ன, அண்ணாமலை தான் இப்பவும் மாநிலத்தினுடைய கட்சி தலைவராக இருக்கிறார்.
இந்த செய்தியாளர் சந்திப்பு நடக்கும்போது நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் தலைமை பொறுப்புக்கு அவர் முறைப்படியாக வரல. முறைப்படியாக இந்நேற்றைக்கும் இருந்தது யாருன்னு அண்ணாமலை. அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய பாஜக கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும்போது தான் எடப்பாடி பழனிசாமி இழிச்சுக்கிட்டே அதிமுகவை அமித்ஷாவுடைய காலடியில் அடகு வைத்த காட்சியை நாம் பார்த்தோம். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுக எம்ஜிஆருடைய ஜெயலலிதாவுடைய விசுவாசிகள், ரசிகர்கள் யாருமே எடப்பாடியை ஜென்மத்துக்கும் மன்னிக்க மாட்டாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.